அன்பு கிழமிய தமிழர் வாழ்வியல் புலனத்தினுடைய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்று உங்கள் முன்னே தமிழர் வாழ்வியல் ஆய்வுரை 70 அளிப்பதிலே நான் அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்பொழுது கெடிலம் நதி நாகரிகத்தை பற்றி சிந்தித்து கொண்டு வருகிறோம். சென்ற உரைகளிலே கெடிலனுடைய துவக்கத்தை பற்றி நான் சொல்லியிருந்தேன். இந்த கெடிலம் என்கிற அந்த நதியை பற்றி பல நூல்கள் பறக்க பேசுகின்றன. குறிப்பாக நமது தேவாரம், அதிலும் குறிப்பாக அப்பரடிகள் தேவாரம். ஏனென்றால் அப்பரடிகள் அந்த கெடிலம் நதிக்கரையிலே பிறந்தவர், அங்கேயே தன் பெருநாள் வாழ்நாளை கழித்தவர். அவர் ஞானம் பெற்றதும் இறைவனுடைய அருள் பெற்றதும் அந்த கெடில நதிக்கரையில் தான். அதனால் பழைய இலக்கிய நிலையிலிருந்து கெடிலம் என பெயர் வருகிறது. முன்பு சொன்னது போல் அப்பர் தேவாரம், பெரிய புராணம், அருணகிரியார் திருப்புகழ், திருப்பாதிரி புலியூர் புராணம் போன்ற நூல்களிலே இந்த கெடிலம் என்கிற பெயர் வருகிறது. அந்த பெயர் தான் வழங்கப்படுகிறது. வெள்ளையர்கள் காலத்திலே இந்த மெட்ராஸ் டிஸ்ட்ரிக்ட் கெசட்டரி சவுத் ஆர்காடு 1962 அதனுடைய பதிவை நீங்கள் பார்க்கலாம். அந்த ஆங்கில நூலிலே கடிலம், GADILAM, GE போட்டால் கடிலம் வந்துடும். கடிலம், கடிலம்ங்கிற சொல்லும் பேச்சு வழக்கிலே இருந்தது. கடலாறு கடிலாறுன்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ நீங்கள் வந்து சில இடத்துங்களில் கடிலங்கிற சொல்லாட்சியும் இருக்குது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இந்த தொல்காப்பிய தேவர்னு ஒருத்தர், அவர் தான் அந்த திருப்பாதிரி புலியூர் கலம்பகம் என்கிற ஒரு சிற்றிலக்கியத்தை இயற்றியிருக்கிறார். அந்த திருப்பாதிரி புலியூர் கலம்பகம் என்கிற அந்த சிற்றிலக்கியத்திலே கெடிலம் கடிலம் என்கிற இரண்டு சொல்லாட்சியும் அவர் பயன்படுத்துகிறார். ஐயர் திரு கெடிலம் ஆட்டி, அங்கே கெடிலம்ங்கிற சொல் வருகிறது. கடிலமா நதியதன் வடபால், இங்கே கடிலம்ங்கிற பயன்படுத்துகிறார். கெடிலம் கடிலம் ரெண்டு வருது. மெத்தி வருகின்ற கடிலத்து வடபாலே, இப்படி பல இடங்களிலே இந்த கெடிலம் என்கிற சொல்லாட்சியை அவர் பயன்படுத்துகிறார். அது பெரும்பாலுமான இலக்கியங்கள் சொல்லுவது கெடிலம் தான். நம்ம இந்த கெடிலம் கடிலத்தை நம்ம குழப்பிக்க வேண்டாம், கெடிலம் என்றே நாம் வழங்குவோமாக. அது கெடிலம்னா சில பேர் அது ஆழமான என்ற பொருளாக சொல்லி பார்ப்பார்கள். ஆனால் அவ்வளோ பொருத்தமற்றது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பெரும்பாலான நேரங்களிலே தண்ணீர் வரத்தில்லை. அப்படியே இருந்தாலும் 4 அடி 5 அடி ஆழம்தான் தண்ணி. 4 அடியில் ஒரு 2 அடி 2.5 அடி முழங்கால் அளவு தான் தண்ணி இருக்கும். அப்புறம் எங்கே ஆழமான இருக்குங்க இடம் இருக்குங்க. அதெல்லாம் தவறு, ஒரு பொருத்தமில்லாத ஒரு பொருள். ஆகிய இதனுடைய பழமை என்று பார்க்கிற பொழுது இதில் வந்து இந்த கல்லால் ஆன மரம், கல் மரம் என்று சொல்வார்கள், அந்த வுட் ஃபாசில் என்று சொல்வார்கள். திருவக்கரையிலே நீங்கள் நூற்றுக்கணக்கான மரங்களை பார்க்கலாம். அதிசயத்தக்க வகையிலே நம்ம அரியலூரிலேயும் கூட அந்த கல் மரங்களை தோண்டி எடுத்துக்கிறாங்க. கடல் எங்கெங்கே இருக்கிறதோ கடலை சார்ந்த இடங்களிலே இந்த மரம் இருக்குது. அதனால்தான் அரியலூர்லாம் ஒரு காலத்திலே கடலாக இருந்திருக்கலாம் என்ப ஆராய்ச்சிக்கு. அது மட்டுமல்ல, இன்னும் கடல்சார் உயிரினங்களுடைய பல எலும்புகள் அங்கே கிடைத்து கொண்டே இருக்கின்றது. இப்போ பாருங்கள், கடல் எவ்வளோ தூரம் உள்ளே வந்து வெளியெல்லாம் போயிருக்கு பாருங்கள். அதுபோல் கடலுடைய ஆட்சி இருக்கிற பொழுது ஆற்றிலே அடித்து வரப்படுகிற பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் அந்த கடலுடைய ஆழத்திலே புதைக்கப்பட்டு பின் கடலுக்கு பின்னால் போயிடும். அப்போ வந்து அந்த அந்த சிலிக்கா டெபாசிட்ஸ்லாம் உள்ளே போய் அது வந்து பாலியன்டாலஜி என்று சொல்லுவார்கள் இதை. இந்த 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 மாற்றத்தை இது கல்லாக மாறுகிறது. அந்த சிலிக்கா டெபாசிட்ஸ்லாம் உள்ளே போய் படிந்து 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 அது கல்லாக மாறுகிறது. அந்த கல்லுடைய வயசை பார்க்கிற பொழுது 15 கோடி ஆண்டு இருந்து 45 கோடி ஆண்டு சொல்கிறார்கள் பாருங்க. அதுபோல ஒரு கல் மரத்தை இந்த கெடிலாற்றிலே கண்டுபிடித்திருக்கிறார். அப்போ இந்த கெடிலவாறு எவ்வளோ பழமையானதாக இருந்திருக்கணும்னு பாருங்க. கோடிக்கணக்கான ஆண்டுகள் பழமையானதாகத்தான் இந்த ஆற்றினுடைய தொன்மையை நாம் பார்க்கிற பொழுது நாம் கண்டுபிடிக்கணும். அதனால் இந்த அப்பர் கரையேறி குப்பம் இருக்கு பாருங்க, கரையேறி குப்பம்னு அந்த பகுதியில் எடுத்திருக்காங்க அந்த கல் மரத்தை கூட. மண்ணுக்கடியிலே கல் மர துண்டங்கள் காணப்பட்டதாக இந்த முத்தால் நாயுடுங்கிறவர் அந்த செய்தி சொல்லியிருக்கார். இவர் கலாவுக்கு போனப்போ இவர்கிட்ட. ஆக அது ஒரு நல்ல செய்தியாக எடுத்துக் கொடுக்கிறார். ஏன்னா ஒரு பழமை தொன்மை கண்டுபிடிக்க இந்த கல்மரம் துணை புரிகிறது. ஆனால் அந்த கல்மரம் இப்படி இருக்கிறதா அவர் பார்த்ததா சொல்கிறாரே தவிர எங்கே அந்த கல்மரம் எங்கே இருக்குன்னு அந்த செய்தி அவர் கொடுக்கல இந்த நூலில். அவருடைய செய்தி அடிப்படையில் தான் அந்த கருத்தை அவர் சொல்கிறார். ஆகையினால இலக்கியங்களில் இந்த கெடிலம் என்கிற நதியை பற்றி நாம் பார்க்கிற பொழுது அப்பர் தேவாரத்தை தான் முதலில் நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா 16 பதிகளை பாடுறார் இந்த திருவதிகையின் மேலே. திருவதிகை என்பதுதான் அப்பர் பெருமான் தன் சூளை நோய் நீங்க பெற்று சமணனாக இருந்த தர்மசேனன் என்கிற பெயர் தாங்கி இந்த திருப்பாதிரிப்புலியூரில் இருந்த அந்த சமண பள்ளியிலே, தென்னாட்டு பாடலிபுத்திரமாக இருந்த அந்த திருப்பாதிரிப்புலியூர் சமண பள்ளியிலே துறை போய கற்றார் சமணத்தை. அதனால் அவருடைய புலமையை பார்த்து தர்மசேனன் பட்டம் கொடுத்து வைத்திருந்தார்கள். ஆக சைவனாக இருந்து அவர் சமணனாக மாறினார். சூழநோய் வந்த பின்னாலே சமணர்களால் தீர்க்க முடியவில்லை. தன் தமக்கையை தேடி திருவதிகை ஓடி வருகிறார். அவர் நெற்றியிலே திருநீரை பூசி அந்த ஈசனை தொழுகின்கிறார். திருவதிகை ஈசனுடைய தலத்திலே ஓடி போய் அழுது புலம்புகிறார். அவர் சூழ நோய் நீங்கியது. அவர் உடனே சைவனாக மாறுகிறார். இதுதான் இந்த திருவதிகை வரலாறு. அதனால் பெருமானுக்கு, அப்பர் பெருமானுக்கு இந்த திருவதிகை பெருமான் மேல் அவ்வளோ இயற்கையாக இருக்கும் இல்லைங்களா, தன் உயிரை காப்பாற்றியவர். அதனால் அந்த திருவிழா 16 பதிகளை பாடுறார் திருவதிகை மேலே.
அதில் 86 இடங்களிலே இந்த கெடிலம் என்னும் பெயரை அப்பரடிகள் குறிப்பிடுகிறார். அது சில பதிகளை, சில அடிகள் மட்டும் பார்க்கலாம், முழுசும் பார்க்க முடியாது. அதிகை கெடில வீராட்டானத்துறை அம்மானே. 8 வீரத்தலங்கள் சிவபெருமானுக்கு. வீர அட்டானம்னா 8, வீரம் செறிந்து 8 தலங்களில் இது ஒன்று திருவதிகை. இது ஒரு மரபு. ஒரு 8 தலங்களை பெயரை சொல்லி 8 தலங்களை வந்து ஒரு சுற்றுலாவாக சென்று பார்ப்பது சைவ மரபு. அதுபோல் இரண்டாம் பதியத்தையும் கூட கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்ந்தாம் இப்படி சொல்லிக்கிட்டே போகிறார். பல நிவராக சொல்லிட்டுலாங்க. நான் இரண்டாம் பதிகம், மூன்றாம் பதிகம், நான்காம் பதிகம், ஏழாம் பதிகத்தில் கெடில வேலி அதிக வீரட்டானரே, இப்படி 4 7 8 9 10 11 12 13 14 15 எல்லாத்தையும் பாடிட்டு போகிறார். 12ஆம் பதிகத்தில் நிறைய செல்வ புனர்கெடில வீரட்டானமும், தீர்த்த புனர்கெடில வீரட்டானமும், சிறையார் புனர்கெடில வீரட்டானமும், செழுநீர் புனர்கெடில வீரட்டானமும், தேனார் புனர்கெடில வீரட்டானமும், திருநீர் புனர்கெடில வீரட்டானமும். இது வந்து 12ஆம் பதிகத்தில். இப்படி பல இடங்களிலே, ஏன்னா கெடிலக்கரையிலே பிறந்து கெடிலக்கரையிலே வளர்ந்து கெடிலக்கரையிலே உருவான நாவுக்கரசர் தம் தாய் திரு கெடிலத்தை ஆவல் தீர போற்றி போனார். இவர் மகிழறார் நம்ம சண்முகனார். இவருக்கு இருக்கிற ஆசை இருக்கிற சண்முக சுந்தரனார். ஆகையினால இப்படி போற்றி போகிறார். இந்த இப்போ திருநீர் புனல் கடிலம் பாருங்க, பல சொல்லிட்டு போறார். அதில் வந்து திருநீர் புனல், திருநீரான். அந்த திருநீருங்கிறத அதான் தீர்த்தமாக மாறிட்டுன்னு எழுதுவார். திருநீர் என்பது தான் தீர்த்தம் என வடச்சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல். நம்ம தீர்த்தம் கொஞ்சம் தூத்தம் கொண்டு வாங்கணும், அதை விட பாருங்க தீர்த்தம்னு சொல்ல மாட்டான். சேத்த தூத்தம் கொண்டு வராளோ அப்படின்னா தூத்தம் ஏண்டா தீர்த்தம் தான் சொல்லண்டா, அதை தான் நீ வந்து திருநீருங்கிறது தீர்த்தமாக்கணும், அந்தையாவது ஒழுங்காக சொல்லணும்ல. தூத்தம் திருநீர் என்பதுதான் தீர்த்தத்துடைய நேர் தமிழ்ச்சொல். தேவாரத்தில் வருகிற அழகான தீந்தமிழ்ச்சொல். அதுபோல சம்பந்தர் பாடுகிறார் இந்த கெடில நதியை பற்றி. கெண்டை பிறழ் தென்னீர் கெடில வடபக்கம் வண்டு மருள் பாட. இலக்கத்தை, அதாவது பக்தி சுவை பாட வந்தவர்கள் தான், சிவனை போற்றி பக்தினை வளர்க்க வந்தவர்கள் தான். சிவபெருமானே நேராக சொல்லலாம், சொல்ல மாட்டாங்க. அந்த கோயிலை சுற்றி ஆறு எப்படி ஓடுது, இல்லை மலை எப்படி இருக்கிறது, அது காடு எப்படி இருக்கிறது, அந்த காட்டில் மரங்கள் எப்படி இருக்கின்றன, மரங்களிலே விலங்குகள் எப்படி ஓடுகின்றன, அந்த பக்கம் இந்த பக்கம் குரங்கு எப்படி தாவுது, குயில் எப்படி பாவுது, வண்டி எப்படி இருக்குது, தேன் எப்படி சொட்டுது, இப்படி நுணுகி, ஏன்னா இயற்கை தான் இறைவன், அது உள்ளுணர்வு இருக்கிறதுனால அவ்வளோ அழகாக பாடுறாங்க. இங்கே பாருங்க, கெண்டை ஒரு மீன் தண்ணி கூட ஒரு தண்ணின்னு சொல்லியிருக்கலாம், ஆறு ஓடுன்னு சொல்லலாம். கண்டை மீன் துள்ளி குதிக்குதான், அது ஒரு இதில் போய் பட்டுதான், அந்த ஒரு செடியில் பட்டுதான், செடியில் இருக்கிற பூர்ந்து தேனு கீழே சொட்டு தான், அது ஒரு இது குடிக்குதான். இப்படி கற்பனை ஓட்டிட்டு அந்த இயற்கை எழில நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, பச்சை பசேல் என்று நீரும் வளமும் மண்ணும் நிறைந்த ஒரு செறிந்த பகுதியாக இருந்திருக்கு இயற்கை எழில் சொட்டை அப்படின்னு அப்படி எடுத்துக்கணும். கெண்டை பிறழ் தென்னீர் கெடில வடப்பக்கம் வண்டு மருள்பாட, இன்னொரு பாட்டில் சொல்லுவார், கீதம் உமைபாட கெடில வடபக்கம், கெழுத்துக்கு வடப்பாகத்தில் இருக்கக்கூடிய ஈசனை பற்றி பாடுறார். அது மாதிரி திருமாணிக்குழி பதிகத்தில் சொல்லுகிற பொழுது, உந்து புனல் வந்து வயல் பாயும் மன மாறுதவி மாணிக்குழியே, உந்து புனல் வந்து வயல் பாயும் மன மாறுதவி மணிக்குழியே மாணிக்குழியே, உந்தி வரு தன்கடில யோடு புனல் சூழுதவி மாணிக்குழி மேல். என்ற தமிழ் சொல் ஓடுது பாருங்க. அந்த கடிலத்தை வந்து புகழ்ந்து அப்படி பாடுகிறார் சம்பந்தர். சுந்தரர் விடுவாரா? சுந்தர் பெருமான் தனது தேவாரத்திலே திருவதிகை பதிகத்திலே பாடல் தோறும் 10 இடங்களிலும் கடிதத்தை குறிப்பிடுறார். அப்படி குறிப்பிட்டு போறார் அவர். என்ன சொல்றாருங்க? இரும் புனல் வந்து எரி கடில வட வீராட்ட துறைவாணன் ஏந்து நீர் எரிகடிலம், ஏந்து நீர் எரிகடிலம். இந்த கடிலத்தை அப்படி போடுகிறார் சுந்தரர். திருமங்கையாழ்வார் ஆழ்வார்கள் விடுவார்களா? அவர் தமிழுக்கு கேட்கணுமா? அமுதம் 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 பொழிகிற மொழி அல்லவா ஆழ்வாருடைய பாடல். ஒரு பாடுறார் திருமங்கையாழ்வார் தமது பெரிய திருமொழியில் என்ன சொல்கிறாருன்னா, திருவஹீந்திரபுரம் இருக்கிற தலம் அது. பல சிவத்தலங்கள் இருக்குது, அதில் ஒரே ஒரு வைணவ தலமும் அந்த கெடில நதியிலே இந்த திருவனந்தபுரம். கடலூர் போகிறவங்கன்னா அந்த திருவனந்தபுரத்தை போய் பார்க்கணும். என்னம்மா எழில் பச்சை பசேர்னு அப்படியே எழில் கொஞ்சம் ஆறும் தண்ணியும் மலையும் காடும், ஒரு சின்ன மலை வேற, கேட்கணுங்களா அழகுக்கு. அப்படி இருக்கிற அந்த பகுதியில் திருமொழிங்கிறதுல திருமங்கையாழ்வார் பாடுறார் திருவனந்தபுரத்தில். அது 3ஆம் பத்து முதல் திருமொழிலாம் சொல்லுவார்கள். அதில் வந்து வரை வளம் திகழ் மதகரி மறுப்பொடு மலை வளரில் உந்தி திரை கொணர்ந்தனை செழித்தி வயல்புகு திருவஹீந்திரபுரமே. இப்படி இந்த ஆற்றினாலே வளம் கொழிக்கிற இடமா இருக்கான் அந்த திருவந்திபுரம். அந்த திருவந்திபுரத்தை புகழ்கிற பொழுது இந்த கெடில நதியை புகழ்ந்து அப்படி பாடுகிறார். அடுத்தது இந்த திருப்பாதிரி புலியூர் கலம்பகம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த நூலை பற்றி. தொல்காப்பிய தேவர்னு ஒருத்தர், தொல்காப்பியத்துக்கு தொடர்பு இல்லை, அவருடைய பெயர் அது தொல்காப்பியர்.
அவர் வந்து இந்த தொல்காப்பியத்தை வந்து தமது திருப்பாதிரி புலியூர் கலம்பக நூலிலே, இந்த நூலோட பேர் திருப்பாதிரி புலியூர் கலம்பகம். கலம்பகம் என்பது ஒரு சிறு நூல் அது. அதனால் பிரபந்தம்னு சொல்லுவாங்க. அதை 96 வகையான பிரபந்த நூல்னு சொல்லுவாங்க. குற்றிலக்கியம். அந்த நூலில் 3 இடங்களிலே இந்த கெடிலத்தை பற்றி பாடியுள்ளார். ஐயர் திருக்கெடிலம் ஆட்டி. அதுபோல இன்னொரு பாட்டில் சொல்வார், கைத்தல திறந்த புள்ளிமான் மரியர் கடிலமா நதியதன் வடபால். எல்லாம் இந்த இயற்கை காட்சி சொல்லாமல் போக முடியல பாருங்க. இறைவனை பாடுறதுக்கு வந்தவங்க சொல்லாமல் போக முடியல அவங்ககிட்ட. அதுபோல தாமரையும் நீலமும் அணிந்த தடம் எல்லாம் மெத்தி வருகின்ற கெடிலத்து வடபாலே, கெடிலத்து வடபாலே. இப்படி இந்த தொல்காப்பிய தேவர் திருக்கடிலம், அது என்ன திரு சேர்த்துன்னு அழகாக சொல்றாரு பாருங்க. அந்த தெய்வத்தன்மை சுட்டுவதற்காக திருக்கடிலம் என்று பாடுகிறார். கடிலமானதி என அதற்கு ஒரு பேராற்றின் தகுதி அளிக்கிறார். மாநதி, ஒரு பெரிய 400-500 கல் தொலை ஓடுகிற ஒரு ஆற்றுக்குண்டான ஒரு பெரிய ஒரு காவிரி ஆற்றுக்குண்டான ஒரு பெருமையை 70 கல் ஓடுகிற ஆற்றுக்கு மாநதி, அது சிறப்பு நோக்கி மாநதிங்கிறார். ஆற்றுடைய நீளத்தை நோக்கி இல்லை அந்த மாநதி, சிறப்பு நோக்கி மாநதி. அதனால கடிலமானதி அப்படின்னு ஒரு பெரிய சிறப்பை கொடுக்குறார். இது வந்து இந்த கெடிலத்தினுடைய வெள்ளப்பெருக்கு இருக்கு பாருங்க, அதை உயர்ந்த மணி வகைகளையும் மணமிக்க மர வகைகளையும் உருட்டி கொண்டு வந்து மதர்களுடைய மோதி சோலைக்குள்ள புகுந்து புகைகளை நிறைத்து செல்வ ஆரவாரம் புரிவதாக இந்த புலவர் கண்ணுக்கு தெரியுது. என்ன கற்பனை, என்ன வளம், என்ன தமிழ் போங்க. அதுபோல பெரிய புராணத்திலே சேக்கிழார் இந்த கெடிலத்தை பற்றி பல பாடலிலே புகழ்ந்து சொல்லுகிறார். இந்த தடுத்தாட்கொண்ட புராண பகுதியில் வருகிற பொழுது விரி திரை நீர் கெடில வட வீரட்டானத்துறை, விரி திரை நீர் கெடில வட வீரட்டானத்து இறை. இது பெரிய புராணத்தினுடைய சேக்கிழாருடைய தமிழ் சொல்லாடல். பொன் திரளும், இன்னொரு பாட்டில் பொன் திரளும் மணித்திரளும் பொறுகரி வெண் கோடுகளும் மின் திரண்ட வெண் முத்தும் விரை மலரும் நறுங்குரடும் வன் திரைகளார் கொணர்ந்து திருவதிகை வழிபடலால். எல்லாம் அதெல்லாம் கொண்டு வருதான். முத்து கித்து மரம் அகில் கில் எல்லாத்தையும் இந்த ஆறு கொண்டு வந்து கெடில நதி என்ன செய்ய, எதுக்காக கொண்டு வருதுங்களா?
திருவதிகை வழிபடுதான். இந்த திருவதிகை வந்து வழிபடுதான் அவ்வளவும். இந்த திருவதிகை பாடுகிறவங்க அப்படி பாடுறாரு. என்னென்ன கொண்டாந்து வழிபடுதுங்க? அது பொன்திரளும் மணித்திரளும் பொறுகரி வெண் கோடுகளும், கரி வெண் கோடுன்னா யானையுடைய தந்தங்கள், கரி வெண் கோடுகளும் மின் திரண்ட வெண் முத்தும் விரை மலரும் நறுங்குரடும் வன் திரைகளார் கொணர்ந்து, வலிய திரைகள்னா அதனுடைய அலைகள், வன் திரைகளால் கொணர்ந்து திருவதிகை வழிபடலால் தென் திசையில் கங்கை எனும் திருக்கடிலம் திளைத்தாடி. தென் திசையினுடைய கங்கை தெற்கு கங்கையாது. அப்போ ஆறுனுடைய அளவு வைத்து இல்லை, புனிதத்தன்மை வைத்து தென் திசையில் கங்கை எனும் திருக்கடிலம் திளைத்தாடி. என்ன அழகான சொல் ஓடுது பாருங்க சேக்கிழார். சேக்கிழார் தமிழ் கேட்கணுமா? அதுபோல திருநாவுக்கரசுடைய வரலாறு சொல்கிற பொழுதும் நீராறு கெடில வட நீள்கரையில் திரைக்கடில வீரட்டான தீர்ந்து இப்படி பல பாடலை சொல்றார். ஆக பெரிய புராணம் மிக சிறப்பாக கெடில நதியை போற்றுகிறது. பிற்காலத்தில் வந்து அருணகிரிநாதர் பாருங்க விடுறாரா? அவர் வந்து தமது முதல் திருவதிகை திருப்புகழில் கடைசியில் இப்படி முடிப்பார். எப்படி முடிப்பார்னா, திரள் கமுகிர் தலை இடறி பல கதலி குலை சிதறி செறியும் வயர் கதிரை இலை திரை மோதி திமி திமி என பறை எறை பெருகு புனர் கெடிலத்து திருவதிகை பதி முருகப் பெருமாளே. இந்த முருகப்பெருமாள் கெடிலங்கள் இருக்காங்கிற சொல்ல நேராக கெடிலங்கரையில் இருக்கிற முருகனையும் சொல்லியிருக்கலாம். எவ்வளோ சொல்கிறாரு பாருங்க இவரு. திரள் முகிர் தலை இடறி பல கதலி குலை சிதறி, கதலி கொலைனா வாழத்து கொலைனா பல சிதறி ஓடுதான் அந்த வெள்ளத்தில். அதுபோல் முகிர் அகிர் முகில் அந்த அகிர் கட்டைகள்லாம் பிறண்டு அடித்து கொண்டு ஓடுகிறதா. செரியும் வயர் கதிரை கதிர் அலைய திரை மோதி திமி திமி என பறை எறைவ பெருகு புனர். பல பறைகளை சேர்த்து முரசு கிரசு பறை கிரமணம் டம்மு டம்மு டம்முன்னு அடிச்சு எப்படி சத்தம் வருங்க, அது போல சத்தம் போட்டுட்டு ஓடுதான் கெடில நதி. அப்படியே கற்பனை பண்ணி பார்க்கணும். நம்ம மரக்கட்டை மாதிரி படிக்கக்கூடாது இதை. கலை இலக்கிய கற்பனை நயத்தோடு பார்க்கணும் இதை. திமி திமி என பறை எறை பெருகு புனர் கெடிலத்து திருவதிகை பதிமுருகப் பெருமானே. இப்படி ஒரு அழகான ஒரு திருப்புகழை அவர்கள் பாடுவதற்கு அவ்வளோ அழகாக இருக்கு. அதனால் இந்த பாடல் பகுதியில் கெடில நதிக்கரனுடைய சோலை வளங்கள், வயல் வளங்கள் எல்லாம் சொல்கிறார் பாருங்க இந்த பாட்டில். புதுப்புனல் பெருக்கெடுத்து ஓடி வருகிறதாம். அப்போது உழவர்கள் திம் திம் என பறை கொட்டி முழங்குகிறார்களாம். என்ன அழகு, என்ன அருமையான ஒரு கற்பனை காட்சி பாருங்க.
கோடை கழிய கொண்டல் பொழிய ஆற்றில் புதுப்புனல் பெருக்கெடுத்தோடி வரும்பொழுது உழவர்கள் மகிழ்ச்சி பெருக்கெடுத்து பறைமுழக்கி பூசனை புரிந்து புதுப்புனல் விழா நிகழ்த்துவது பண்டை மரபு. அதனைத்தான் இப்பாடல் அருணகிரிநாதர் சொல்கிறார் என்று நமது தமிழ் புலவர் பேராசிரியர் புலவர் சுந்தர சண்முகனார் அழகான மொழியிலே எழுதுகிறார். அதுபோல இந்த திருப்பாதிரி புராணம் ஒரு புராணம். அதில் வந்து இலக்கணம் சிதம்பரநாத முனிவர்னு ஒருத்தர் பேரே பாருங்க, இலக்கணம். நம்ம எல்லாம் இலக்கணம் முடிச்சாலும் சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, விதிக்கு உட்பட்டு தான் எதையும் சிந்திப்பார்கள், எழுதுவார்கள். தமிழ்னா இலக்கணப்படி தான் செய்யணும், வாழ்க்கைனா இலக்கணப்படி தான் வாழணும். அது எதுக்கு ஒரு இலக்கணம் இருக்குல்ல, அப்படி இருக்கிற நெறியோடு இருப்போம்னு அர்த்தம். இலக்கணம் சிதம்பரநாத முனிவர், அவர் பேரே இலக்கணம் சிதம்பரநாத முனிவர். அவர் ஏற்றிதான் திருப்பாதிரி புலியூர் புராணம். அவர் திருப்பாதிரி புலியூர் பற்றி ஒரு புராணம் பாடியிருக்கிறார். இதெல்லாம் இந்த சிற்றிலக்கியமாக இருந்தால் கூட தமிழுக்காக நம்ம எல்லாத்தையும் படிக்கணும். அது இருக்கிற கடவுளை பற்றி, வரலாறை பற்றி, புராணத்தில் ரெண்டு கருத்தெல்லாம் வரலாம், அதை விட்டுவிடலாம். நம்ம அந்த ஒரு இறைவனர் வளர்ப்பதற்கு எவ்வளவு தீன் தமிழ் சுவை சொட்டை பாடியிருக்காங்கன்னு பாடிக்கலாம், அதுக்காக படிக்கலாம். அதெல்லாம் அதை வந்து தலசி விட்ட சருக்கம்னு ஒரு சருக்கம், ஒரு சாப்டர்னு வச்சுக்கலாம். சருக்கம்னு இந்த காலத்து புரிதலாக ஒரு சாப்டர்னு வச்சுக்கலாம். அதை துங்க வாவியே ஐந்திரம் கெடில மேற்சொல்லும், அதுபோல் பல சருக்கங்களிலே இந்த கெடிலத்தை பற்றி இந்த திருப்பாதிரி புலியூரில் திருப்பாதிரியூர் புராணம் பாடுறப்ப கெடிலத்தை பாடாமல் இருக்க முடியுங்களா? படிதான் ஆகணும். கெடில மாநதி பாடலே சுரணிகேதனத்தின், பாருங்க அந்த இடத்துல கெடில மாநதி, என்ன ஒரு ஆசை பாருங்க அவருக்கு. கெடில் மாந்தி சேய்ந்தாதாய் செழுமுவதன்றி, ஆக கெடில மாநதிங்கிறார் இந்த திருப்பாதிரி புலியூருடைய புராணத்திலே நமது இலக்கணம் சிதம்பரநாத முனிவர் அவர்கள். அடுத்தது பாருங்க, எத்தனை புராணம் இருக்கு பாருங்க. கரையேற விட்ட நகர் புராணம். அந்த காலத்து நகராக இருந்திருக்கும் போல தெரியுது. அது ஒரு பின்பு வந்து ஒரு சிற்றூர் கிராமமாக இருக்கு. நீ கரையேற விட்ட குப்பம், குப்பம் என்று பெயர் இன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு கரையேற விட்ட நகர் புராணம். அதில் திருப்பாதிரி புலியூர் சிவசிதம்பர புலவர் அவர் தான் இந்த கரையேறி விட்ட நகர் புராணத்தை பாடியிருக்கார். திருப்பாதிரி புலியூர் சிவசிதம்பர புலவர் அவர் தமது கரையேறி விட்ட நகர் புராணத்தில் என்ன சொல்றாருன்னா, கடினத்துடைய நீர்வளம், அதனுடைய நிலவளம் பல இடங்களில் பாராட்டிட்டு போறார். திருநாவுக்கரசரையும் சேக்கிழாரையும் பின்பற்றி கடிதத்தை வந்து தென்கங்கை, ஏற்கனவே அந்த தென்கங்கைங்கிற சொல்ல நான் படித்தேன், அந்த தென்கங்கை என்பதையும் இவரும் சிறப்பித்து பாடுறார்.
ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறதான் ஒன்று ரெண்டு நம்ம பார்க்கலாம். கெடில மான் தகை பேர் மேவு தென்திசை கங்கையும் விரிந்து கால் கொண்டே ஓவுரா பெருவளம் செய்ய ஒளிர் நடுநாடாம். அந்த நடுநாட்டு பெருமை சொல்கிறப்போ அந்த கெடிலத்தை பற்றி சொல்கிறார். தென்திசை கங்கைங்கிறார் கெடிலத்தை பாருங்க. கெடிலமாம் தகை பேர், தகைமை உள்ள பெரிய தென்திசை கங்கை, என்ன சிறப்பு பாருங்க. இதை விட என்னங்க சிறப்பு செய்ய முடியும்? அப்படி சிறப்பு செய்கிறார் நமது திருப்பாதிரி புலியூர் சிவசிதம்பர புலவர். நிறைய பாட்டு சொல்கிறார். இந்த மாதிரி தலைவிசேட படலம், பல படலம், திருநாட்டு படலம், பல படங்களை சொல்லிட்டு போகிறார். அதனால் ஆறெனும் தீர்த்த கெடில அற்புதமும் அதற்கருகே அமர்ந்தான் பாக்கு, இப்படி அந்த கெடிலத்தை பற்றி பல பாடல்களை பாடிக்கொண்டே போகிறார். அடுத்து இந்த சிவவதிகை, திருவதிகை புராணம். இந்த திருவதிகை பற்றி அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன். இந்த திருவதிகை புராணத்திலே திருவதிகை வாகீச பக்த நாவலர்னு ஒருத்தர். அந்த திருவதிகை வாகீச பக்த நாவலர் பேரே பாருங்க, அப்புறம் அடிகளை அடிமை உண்ட மாதிரி. திருவதிகை வாகீச பக்த நாவலர் அவர் ஏற்றிதான் இந்த திருவதிகை புராணம். அதுக்கு வந்து கெடில ஆற்றுக்குன்னே 2 படலம் பாடுறார். இதை விட என்ன சிறப்பு செய்ய முடியும் ஒரு ஆற்றை? எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ பெரிய ஆறுக்கெல்லாம் கூட 2 படலம் இருந்ததில்லை. இந்த கெடில ஆற்றுக்கு, இந்த ஆற்றுக்காக மட்டுமே 2 படலங்களை பாடுறார். அது வந்து கெடிலோர் படலம், கடிலோர்பவ படலம். அந்த பேரே, அந்த அந்த பதிகத்து படலமே கெடிலோர்பவ படலம், தீர்த்த விசேட படலம். அதான் ஏற்கனவே சொன்னது போல் படலம்னா இன்றைய புரிதலுக்கு நீங்கள் சாப்டர்னு வச்சுக்கலாம், ஒரு அதிகாரம் போல. அது இலக்கிய நயத்திலே காப்பிய நயத்திலே படலம் என்று சொல்வார்கள். ஆக கெடிலோர்பவ பவலம், கெடிலோர்ப படலம்ங்கிற ஒரு படலம், தீர்த்த விசேட படலம்ங்கிற ஒரு படலம். 2 படலத்தில் இந்த கெடில நதியை பற்றி அவ்வளவு சிறப்பாக அவரும் வந்து கங்கைன்னு தான் குறிப்பிட்றாரு. தென் கங்கைன்னு ஏற்கனவே பாடிருக்காங்க அப்பரடிகள்லாம். அதுபோல் இவரும் இதன் பெருமை வந்து நாவுக்கரசர் ஞான சம்பந்தமே புகழ்ந்து உள்ளார்னா நான் எப்படி அதை புகழ முடியும்னு கேட்கிறார். தன்னடக்கம், அவையடக்கம். இவங்க 2 பேரே புகழ்ந்து சொல்கிற பொழுது நான் எளியன் என்ன புகழ முடியும்? நான் எப்படி இதை எம்மட்டில் நான் அதை புகழ முடியும் நதியை பற்றி? இத்திரு நதியே கங்கை இதிர் படிந்தவர்க்கனேய சுத்த மா ஒருவர் என்று சொல் அரண் சரைத்தலொடு முத்தராங்காழி வேந்தும் மொழிந்தர். காழினா திருஞான சம்பந்தர்.
ஆக இவங்கெல்லாம் சிறந்து ஓதிய நதியை பற்றி நான் என்ன ஓத முடியும் என்று அவையடக்கத்தோடு கேட்கிறார். இப்படி ஒரு பல புலவர்கள் மிக அருமையாக கெடில நதியை பற்றி சிறந்து பாடியிருக்கிறார்கள். நாம் அடுத்தது இந்த கெடில நாடு என்பதை பற்றி சிந்திக்கலாம். இப்போ ஏற்கனவே சொன்னவங்களுக்கு பெண்ணை நாடு, அது மாதிரி காவிரி பாயிற நாடு, காவிரி நாடு, வைகை நாடு என்ன சொல்கிறோம் இல்லைங்களா? அதுபோல் பெண்ணை நாடு சொன்னது போல் இப்போ இது கெடிலம் நதி பாயிற நாடு கெடில நாடு என்று நாம் வழங்கலாம். இந்த கெடிலம் பாதி பகுதி தான் கெடில நாடு என்று நாம் சொல்லுகிறோம். இது வந்து ஏதோ நம்ம இப்போ நானும் அந்த தமிழ் புலவரை வைத்த பேர் அல்ல. இதை வந்து 25ஆம் தலைமுறை சேர்ந்த நம்ம பாட்டனார் இருக்கார் பாருங்க, என்ன அழகாக சொல்றாரு பாருங்க நம்ம புலவர். புலவர் அவரை அடிக்கடி நான் சொல்லி ஆகணும் இந்த புத்தகத்தில். அதாவது சுந்தர சண்முகனார் இருக்கார், அவர் சொல்லுவார், பாட்னார் எத்தனாம் பாட்டனார்? 25ஆம் தலைமுறையை சேர்ந்த பாட்டனார். அப்போல்லாம் கணக்கு பண்ணியிருப்பார் ஒரு பேப்பர் எடுத்து, 25ஆம் தலைமுறையை சேர்ந்த பாட்டனார் யாருங்க? நம்ம அப்பரடிகள் தான். அவர் தமது தேவாரத்தில் திருநாவுக்கரசர் 25ஆம் பாட்டனார். அவருடைய தேவாரத்திலே இந்த கெடிலடி நாடர், இந்த கெடில நாடருங்கிறார். அப்போ கெடில நாடுங்கிற சொல்லாட்சி அப்பரடிகளுடைய சொல்லாட்சி. அதனால் இந்த 12ஆம் திருவதிகை பதிகத்திலே இரண்டு இடங்களிலே கெடில நாடர், கெடில நாடர் என்று, கெடில நாடன், கெடில நாடர் என்று ரெண்டு சொல்லாட்சிகளை அப்பரடிகள் பயன்படுத்துகிறார். ஆக இது கெடில நாடு என்று சொல்வது மரபுதான். அதனால் கெடிலத்தினுடைய தோற்றம், ஓட்டம், முடிவு எல்லாவற்றையும் ஒரு மாவட்டத்திலே முடிஞ்சு போகுது. அன்றைய தென்னார்காடு மாவட்டம், இன்றைக்கு நான் சொல்லலை. ஆனாலும் தென்னார்காடு மாவட்டத்திற்குன்னு சொன்னாலும் கூட சிறப்பு அந்த கெடில நாடன் எதை குறிக்கும் என்றால் நடுநாயகமாக உள்ள கள்ளக்குறிச்சி, திருக்கோயிலூர், கடலூர் இந்த மூன்று இடங்களைத்தான் இந்த கெடில நாடு என்று சிறப்பாக குறிக்கிறது என்று நாம் கொள்ள வேண்டும். தென்னார்காடு மாவட்ட பகுதி சங்க காலத்திலே மலையமாநாடு, ஓய்மா நாடு இப்படிலாம் தென்னார்காடு மாவட்டத்தில் பெயர் இருந்திருக்கிறது. அந்த மலைநாடு என்பது இந்த திருக்கோயிலூரை தலைவராக கொண்டு ஆண்ட மலையமான்கள். இந்த செய்தியெல்லாம் நான் பண்ணையாற்றங்கள் நிறைய நான் சொல்லியிருக்கேன். அது மலாடு என்றும் வழங்கினார்கள். அதையும் நான் அதிகமான விளக்கியிருக்கிறேன். ஆக அந்த பகுதியை, அந்த மலாடு பகுதியையும் இந்த இடத்துல சேர்த்து நாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அதை பல கல்வெட்டுகளிலே கூட இந்த மலாடுங்கிற சொல் வருகிறது. மிலாடு, அது மலாடு, மிலாடு ஆகிய ஜனநாத வடநாட்டு குருகை கூற்றத்து திருக்கோவலூர்னு திருக்கோயிலூர் கோயில் இருக்கிற கல்வெட்டிலே இந்த சொல்லிட்டு வருதுன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த மலைமான்களுடைய நல்லாட்சி புரிஞ்ச மாட்சியினால் தான் மலாடு, மலைநாடு என்றெல்லாம் பெயர் வழங்கியிருக்கிறது. செஞ்சி வட்டத்திலே மலைமான் பெயராலே மலையனூர்னே ஒரு ஊர் இருக்கின்றது. அது மிக பிரசித்தி பெற்ற ஒரு காளியம்மன் கோயில் இருக்கிறது அங்கே, மலையனூர். ஆக மலையன், மலையனூர், மலையமான், இன்னும் நிறைய பேர் மலையம்மன் பேர் வைத்துக் கொள்கிற பழக்கம்லாம் இருக்கிறது. அதனால தான் இந்த ஊருக்கு மலாடு, மலையநாடு, மலாடு, அப்புறம் நடுநாடு, திருமுனைப்பாடி நாடு, சேதி நாடு, மகத நாடு, அப்புறம் சகன் நாடு, சனநாத நாடு, இப்படி பல பேர்கள். இது வந்து நடுநாடுன்னு ஏன் சொன்னாங்கன்னா, இது தொண்டை நாட்டிற்கும் சோழ நாட்டிற்கும் இடையே இருப்பது தொண்டை நடுநாடு என்று பெயர் வந்தது. இது வந்து இந்த கரையேறிவிட்ட புராணத்திலே ஆசிரியர் நடுநாடுன்னு குறிக்கிறார். இது போல பல சான்றுகளை சொல்லலாம். அதுபோல் திருமுனைப்பாடு. இந்த திருமுனைப்பாடுங்கிற பெயர் ஏன் என்று நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். முனை என்றால் போர், பாடு பாடி என்றால் அது பாசறை. ஸோ முனைப்பாடி என்றால் போர் மறவர்களும் பாசறை நிறைந்த நாடு என்று பொருள். அதை அப்படி எடுத்துக்கொள்ள நம்ம. அதுபோல சேதி நாடு, சேதி நன்னாட்டு நீடு திருக்கோவலூரின் மன்னி இருப்பதாக இந்த பெரிய புராணத்தில் ஒரு பகுதியில் ஒரு வரி வரும். ஆக இந்த சேதி நாடு என்பதும் இந்த கெடிலம் பாய்கிற கெடில நதியிலே, கெடில நாட்டிலே, கெடில மண்ணிலே, நாடிலே ஒரு பகுதி என்பதை புரிந்து கொள்கிறார். அதுபோல் மகத நாடு, இது திருக்கோவிலூர் மாவட்டத்தில் உள்ள ஆற்றூர் அல்லது ஆறு அழகுரை ஆறுடை தலைவரை கொண்டு வாணர் என்னும் குறுநில மன்னர்கள் மரபினர் ஆண்ட பகுதி. ஆறு அகழூர் என்ற தலைவராக கொண்டு ஆண்டவர்கள். இதுதான் மகத நாடு என்று சொல்வார்கள். அதுபோல் சனநாத நாடு, இது வந்து சனநாத நாடுன்னா ஒரு சிலரால் வழங்கப்பட்ட, இதில் வந்து பெரும்பாலும் திருக்கோவிலூர் திருவிக்கிரம பெருமாள் கோயில் இருக்கிற ரெண்டு கல்வெட்டால் தான் இந்த பேர் நமக்கு தெரிய வருது. அடுத்து வந்து சகநாத நாடு, இது வந்து சகந்த நாடு பலவரால் சொல்லுவார். திருக்கோவிலூர் கல்வெட்டில் இதை பற்றியும் வருகின்றன, இந்த கோயிலை பற்றி. இவ்வாறு கெடில் நாட்டிற்கு பல பெயர்கள் வழங்கப்பட்டன. இப்பெயர்களிலே சங்க காலத்தில் மலாடு என்றும், சங்ககாலத்திற்கு பின்னால திருமுனைப்பாடு. சங்ககாலம் இருந்தால் மலாடு, சங்ககாலத்திற்கு பின்னால் இருந்தால் அது திருமுனைப்பாடு, அந்த வந்து திருமுனைப்பாடு. இது ரெண்டும் மிக சிறப்பாக பெரும்பாலும் கையாளுகிறது. இருந்தாலும் பல பேரும் சொல்லியிருக்கு. இதெல்லாம் சேர்ந்ததான் கெடில நாடு. பாருங்கள், சின்ன ஆறு தான் இவ்வளோ சிறப்புடையதாக இருக்குது. அடுத்தது வெளிநாட்டுடைய வரலாறு மற்றவர்களெல்லாம் அடுத்த உரையிலே நாம் காணலாம். இத்தோடு நான் அந்த உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.